ஏசாயா நாற்பத்தி மூன்றாம் அதிகாரம் பதினெட்டு பத்தொன்பது ஆகிய வசனங்கள். முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம். இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், இப்பொழுதே அது தோன்றும், நீங்கள் அதை அறியீர்களா? நான் வனாந்திரத்திலே வழியையும் அவாந்தர வெளியிலே ஆறுகளையும் உண்டாக்குவேன். கர்த்தருடைய பார்வையில என்னதான் அதெல்லாம் நஷ்டம். ஏன்னா கர்த்தர் உன்னை வந்து தெரிந்து கொள்ளாவிட்டால் நீ உலகத்துல எவ்வளவு பெரிய ஸ்டேட்டஸ்ல இருந்தாலுமே அதெல்லாம் வீண், அதெல்லாம் எந்த லாபமும் உனக்கு தரப்போவதில்லை, உன்னுடைய ஜீவனை அது காப்பாற்ற போவதே கிடையாது. இப்படிப்பட்ட காரியங்களை தான் தேவன் என்ன சொல்றாரு? நினைக்க வேண்டாம், முந்தினவைகளை நினைக்க வேண்டாம். நீ யாரு, நீ எந்த ஜாதியிலேருந்து வந்த, எந்த கோத்திரத்திலேருந்து வந்த, எந்த ஸ்டேட்டஸ்ல இருக்கிற அப்படின்றத நினைக்க வேண்டாம். பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம், தேவையில்லாத காரியங்களை சிந்திக்க வேண்டாம். இதெல்லாம் உனக்கு தகுதி கிடையாது. நீ எவ்வளவு பெரிய தகுதி உடையவனாக வேணாலும் இருக்கலாம், ஆனா இதெல்லாம் எந்த இடத்துல வந்து தகுதி கொடுக்காது, கிறிஸ்துவின் முன்பாக உன்னை அது தகுதிப்படுத்தாது. இப்படிதான் கர்த்தர் ஆதியில ஆபிரகாமை அழைக்கும் போது என்ன சொன்னாரு? ஆதியாகமம் பன்னிரெண்டாம் அதிகாரம் முதலாம் வசனம். கர்த்தர் ஆபிரகாமை நோக்கி, நீ உன் தேசத்தையும் உன் இனத்தையும் உன் தகப்பனுடைய வீட்டையும் விட்டு புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு போ. ஒரு அழைப்பு அவனுக்கு வருகிறது. எப்படி வருது அவனுக்கு அழைப்பு? உன் தேசத்தை விட்டுடு, உன் இனத்தை விட்டுடு, உன் தகப்பனுடைய வீட்டை விட்டுட்டு புறப்பட்டு நான் எங்க காண்பிக்கிறேனோ அங்க போ. நான் உனக்கு ஒரு புதிய காரியத்தை வச்சிருக்கிறேன், அந்த இடத்துக்கு போ. உன் தகப்பனுடைய வீட்டை விடு, உன் இனத்தை விடு, உன் தேசத்தை விடு, உன் ஊரை விட்டுட்டு எல்லாத்தையும் விட்டுட்டு நீ கிளம்பி போ அப்படின்னு சொல்றாரு. ஆபிரகாம் அந்த வார்த்தைகளை அப்படியே வாங்கி கொள்கிறான், அப்படியே விசுவாசிக்கிறான். ஆனா அதுக்கு முன்னாடி கர்த்தரை அவன் அறிந்தானா, கர்த்தரை சேவிச்சானான்னு கேட்டா இல்ல. ஆனா கர்த்தர் அவனை தெரிந்து கொண்டு அந்த இடத்துல இருந்து அழைக்கிறாரு. அந்த வார்த்தைகளை விசுவாசித்து ஆபிரகாம் அந்த தேசத்தை விட்டு, தகப்பனை விட்டு, தன்னுடைய இனத்தை விட்டு புறப்பட்டு அவன் போகிறான். கர்த்தர் காண்பிக்கும் தேசத்துக்கு போகிறான். அந்த இடத்துல போன உடனே கர்த்தர் சும்மா விட்டுட்டாரா? அவன் என்ன பண்ணான்? ஆபிரகாம் எல்லாத்தையும் விட்டுட்டு போனா கர்த்தர் அவனை சும்மா விடவில்லை, அவனை அளவுக்கு அதிகமாய் ஆசீர்வதித்தார். ஏன்னு சொன்னா அவன் முந்தினவைகளை நினைக்கவில்லை, பூர்வமானவைகளை சிந்திக்கவில்லை. திரும்ப அந்த தேசத்துக்கு போகணும்னு ஒரு நாளும் ஆபிரகாம் நினைக்கவே இல்லை. அவன் மரண பரியந்த கர்த்தர் எந்த இடத்துல இருக்க சொன்னாரோ அந்த இடத்துல இருந்து கர்த்தரை மாத்திரமே பற்றி கொண்டதுனால கர்த்தர் அவனை அளவுக்கு அதிகமாய் ஆசீர்வதித்து இன்றைக்கும் ஆபிரகாமை பத்தி நம்ம பேசணும்னு சொன்னா அன்றைக்கு அவன் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அவன் பூர்வமானதை சிந்திக்காமல் பின்னானவைகளை நோக்காமல் அதெல்லாம் மறந்துட்டு அவன் முன்னானவைகளை நோக்கி கர்த்தர் எனக்கு ஒரு திட்டத்தை வச்சிருக்கிறார், கர்த்தர் என்னை இவ்வளவாய் பெருக பண்ணுவேன்னு சொல்லியிருக்கிறார். அவன் அதிகமாய் பார்த்தான். அவன் பின்னானவைகளை நாடி போயிருந்தான்னு சொன்னா அவன் முந்தினவைகளை நினைச்சு, ஐயோ எங்க அப்பா வீட்டுக்கு போறேன், எங்க அப்பா எப்படி இருக்கிறாருன்னு பார்க்க போறேன், சொந்தக்காரங்களாம் எப்படி இருக்கிறாங்கன்னு நான் பார்க்க போறேன் அப்படின்னு சொல்லி மறுபடியும் திரும்ப அவன் ஊருக்கு போயிருந்தானா அவன் இந்த அளவுக்கு கர்த்தரால் அங்கீகரிக்கப்பட்டிருக்க மாட்டான். இன்றையளவும் அவன் அவன் வந்து பேசப்பட்டிருக்க மாட்டான். அன்றைக்கு அவன் எல்லாவற்றையும் மறந்து கர்த்தரை நோக்கி, கர்த்தர் செய்ய போகிற புதிய காரியத்தை நோக்கி அவன் போனதுனால மட்டும்தான் இன்றளவும் ஆபிரகாம் பேசப்பட்டு கொண்டிருக்கிறான். அவன் ஒரு அவன் விசுவாசத்திற்காகவும் அவனுடைய ஆசீர்வாதத்திற்காகவும் ஆபிரகாம் அதிகமாய் பேசப்படுகிறான்.
அவன் மரண பரியந்தம் திரும்பவும் அந்த தேசத்துக்கு போல, அவன் இனத்தாரோட போய் சேரல. பையனுக்கு பெண் பார்க்கும்போது கூட அவனுடைய வேலைக்காரனை தான் அந்த ஊருக்கு அனுப்புறான். நீ போய் என் பையனுக்கு ஒரு பெண்ணை கொண்டு வா அங்க இருந்து அப்படின்னு சொல்றான். இவன் அந்த தேசத்துக்கு திரும்ப போகல. அவங்க அண்ணன் தம்பிங்களும் யாரும் வந்து இவனோட கலந்து கொள்ளல. அந்த தேசத்தையும் அவன் இனத்தையும் அவன் உறவினர்களையும் விட்டுட்டு அவன் வந்ததுனால கர்த்தர் சொன்ன அந்த புதிய காரியங்கள் அவனுடைய வாழ்க்கையில அப்படியே நிறைவேறிற்று. இன்றைக்கும் உங்களுடைய முன்னான காரியங்களை கிறிஸ்துவை அறிவதற்கு முன்பதாக நீங்க எவ்வளோ பெரிய ஆளா வேணா இருக்கலாம், உங்க தாத்தா எவ்வளோ பெரிய ஆளா வேணா இருக்கலாம், உங்க அப்பா எப்படி வேணா இருந்திருக்கலாம். இன்றைக்கு நீங்கள் கிறிஸ்துவுக்குள்ள இருப்பீர்களானால் அதெல்லாம் மறந்துடுங்க, அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை. ஏன்னா அவரை காட்டிலும் பெரியவர் இந்த உலகத்துல யாருமே கிடையாது. கிறிஸ்துவை காட்டிலும் பெரியவங்க யாருமே கிடையாது. நம்ம மேன்மை பாராட்டணும்னு சொன்னா இந்த உலகத்திலேயே பெரியவர் ஒருத்தர் இருக்கிறார், அவரை எனக்கு தெரியும், அவர் என்னை நேசிக்கிறார், அவர் என் மேல அன்பு கூறுகிறார், அவர் என்னை தெரிந்து கொண்டார் அப்படின்றதுலதான் நம்ம மேன்மை பாராட்டணுமே தவிர என்னை குறித்தோ என்னுடைய பின் புலன்களை குறித்தோ நான் மேன்மை பாராட்டக்கூடாது. யார்கிட்ட சொன்னாலும் அடுத்தவங்க கிட்ட பேசும்போது கூட நம்ம வாயிலிருந்து வர வார்த்தைகள், நான் கிறிஸ்துவினுடையவன், நான் யாருடையவன்? கிறிஸ்துவினுடையவன். நான் வந்து என்னுடையவன் கிடையாது, என் அப்பாவுடைய ஆள் கிடையாது, என்னோட தாத்தாவுக்கு பேரன் கிடையாது, நான் கிறிஸ்துவினுடையவன். அதனாலதான் உங்களை அன்பான தேவன் அன்போடு அணைத்து கொண்டார். இந்த உலகத்துல யாருக்கும் கிடைக்காத பாக்கியம் நமக்கு கிடைச்சிருக்குன்னு சொன்னா கர்த்தர் நம்ம மேல் கிருபை வைத்தது மட்டும்தான் காரணம். அவர் நம்மை அழைத்த தேவன் உண்மை உள்ளவர். அதனால உன்னை எப்ப அழைச்சாரோ அப்பவே முந்தின காரியங்களை எல்லாம் மறந்துவிட்டு உனக்கு கர்த்தர் புதிய காரியங்களை ஏதோ செய்ய போகிறேன்னு சொல்லியிருக்கிறார்ல, அந்த புதிய காரியம் என்னன்னு சொல்லி கர்த்தரை பற்றி கொண்டு அந்த புதிய காரியத்தை நோக்கி நம்ம பயணம் பண்ணணுமே தவிர முன்னான காரியங்களை சிந்தித்து கொண்டிருக்க கூடாது. ஏற்கனவே நடந்து முடிந்த காரியங்களை, முந்தின காரியங்களையே நீங்க நினைத்து கொண்டிருந்தால் கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில செய்ய நினைக்கிற அந்த புதிய காரியங்களை கர்த்தரால கூட செய்ய முடியாது. ஏன்னா உங்களோட இருதயம் பின்னாடியே இருக்குதே, முன்னாடி இல்லையே. அதனால என்ன பண்ண முடியாது, கர்த்தரால உங்களுக்கு அந்த புதிய காரியத்தை செய்ய முடியாது. ஏன் செய்ய முடியாதுன்னு பாக்குறீங்களா? இஸ்ரவேல் மக்களை அந்த அடிமைத்தனத்திலிருந்து கர்த்தர் கூட்டிட்டு வந்தார் இல்லையா? அப்ப என்ன சொல்லி கூட்டிட்டு வராரு? உங்களை நான் இந்த அடிமைத்தனத்திலிருந்து மீட்டு கொண்டு போய் பாலும் தேனும் ஓடுகிற தேசத்துல கொண்டு போய் சேர்ப்பேன்னு சொல்லி அழைச்சாரு. அவங்களும் என்ன பண்ணாங்க, வந்தாங்க, நம்பிதான் வந்தாங்க. வெளியில வெளியில வந்து அவங்கள எதிரிகள் மறுபடியும் துரத்திட்டு வராங்கன்னு தெரிஞ்ச உடனே மோசேயை பார்த்து முறுமுறுக்கிறார்கள். எகிப்துல பிரேத குழிகள் இல்லைன்னா இந்த வனாந்தரத்துல எடுத்துன்னு வந்து எங்களை கொல்ல பாக்குறியா, எங்களை சாக பா சாகடிக்க பாக்குறியா அப்படின்னு சொல்லி மோசேவை நோக்கி முறுமுறுக்கிறார்கள்.
மோசேவை நோக்கி அவங்க கோபப்பட்டு முறுமுறுத்தா கூட இது யாருக்கு விரோதமாக தான் இருக்குது? கர்த்தருக்கு விரோதமாக தான் இருக்குது. ஏன்னா மோசே தன்னுடைய சொந்த பலத்தினால அவனை அவங்கள வந்து அந்த ஜனங்களை அந்த தேசத்துலேருந்து கூட்டிகிட்டு வரல. கர்த்தரோட தம்முடைய மகா பெரிய புயத்தினாலும் ஓங்கிய கரங்களினாலும் அவர் தான் அங்கேருந்து கூட்டிகிட்டு வந்தாரே தவிர மோசே இதில் எதுவுமே செய்யலை. மோசே அவங்களுக்கு முன்னாடி லீடர் மாதிரி வந்தார், அவ்வளோதான். ஆனால் வார்த்தை யாருடையது? கர்த்தருடையது. அந்த எண்ணம் யாருடையது? கர்த்தருடையது. இந்த ஜனங்களை அடிமைத்தனத்திலிருந்து மீட்டு கொண்டு போய் பாலும் தேனும் ஓடுகிற நல்ல தேசத்துல, நலமும் விசாலமான தேசத்துல வைக்கணுன்ற திட்டம் யாருடையது? கர்த்தருடையது. அப்போ இவங்க அந்த முறுமுறுக்கிறாங்கன்னு சொன்னா யாருக்கு விரோதமாக தான் முறுமுறுக்கிறாங்க? கர்த்தருக்கு விரோதமாக தான் முறுமுறுக்கிறாங்க. அந்த ஒரு இடத்துல முறுமுறுத்தா பரவாயில்ல, ஒவ்வொரு இடத்துலையுமே கர்த்தர் செய்த அரு அதிசயங்களையும் அற்புதங்களையும் பார்க்குறாங்க. ஆனால் அடுத்த செகண்டே அவருக்கு விரோதமாக பேச ஆரம்பிக்கிறாங்க. செங்கடலை பிளந்து அந்த இடத்துல இருந்து கூட்டிட்டு வந்து சத்துருக்களுக்கு கைகளுக்கு மீட்டு கொண்டு வெளியில வந்தார். வந்துட்டு மறுபடியும் அவங்க பிரயாணம் பண்ணி கொஞ்சம் தூரம் போன உடனே அவங்களுக்கு தண்ணி வேணும், தண்ணி கிடைக்கலன்ட்டு தண்ணி குடிக்கிற த ஒரு இடத்துல தண்ணி இருக்குது, அந்த தண்ணி குடிக்கலான்னு போகிறாங்க. அந்த தண்ணி எப்படி இருக்குது? கசப்பாக இருக்குது. தண்ணி கசப்பாக இருக்கேன்னு சொல்லி மறுபடியும் மோசேவுக்கு விரோதமாகவும் ஆரோனுக்கு விரோதமாகவும் இந்த ஜனங்கள் முறுமுறுக்க ஆரம்பிக்கிறாங்க. இப்படி முறுமுறுக்கும் போது மறுபடியும் யாருக்கு விரோதமாக முறுமுறுக்கிறாங்க? கர்த்தருக்கு விரோதமாக முறுமுறுக்கிறாங்க. உடனே அந்த இடத்துல கர்த்தர் என்ன செய்யறாரு? மோசே கிட்ட சொல்றாரு, அங்க ஒரு மரப்பட்டை இருக்கு பார், அதை எடுத்து அந்த தண்ணியில போடு, தண்ணி மதுரமா மாறும், எல்லாரும் நீங்க குடிக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது அதே போல மோசேவும் செய்யறாரு. செஞ்ச அந்த மரப்பட்டையை எடுத்து அந்த தண்ணியில போட்ட உடனே தண்ணீர் மதுரமாக மாறுது. இப்போ எல்லாரும் குடிக்கிறது போல அது நல்ல இனிமையான தண்ணீராக மாறுச்சு. எல்லா ஜனங்களும் குடிச்சு த தங்களுடைய தாகத்தை தீர்த்து கொள்கிறார்கள். அதுக்கப்புறம் மறுபடியும் நாங்கள் வந்து எகிப்திலேயே இருந்திருந்தோன்னா நல்ல சாப்பாடு சாப்பிட்ருப்போம். அவங்களுக்கு சாப்பாட்டுக்கு பஞ்சம் இல்லை, டெய்லி கர்த்தர் வானத்திலிருந்து மன்னாவை கொடுக்கிறார். ஆனால் இங்கே வந்த உடனே என்ன சொல்கிறாங்க? நாங்கள் அங்கே இருந்திருந்தாலே நல்ல கறி அது இதுன்னு நல்லா சாப்பிட்ருப்போமே. அவங்க இறைச்சி சாப்பிடுகிற கூட்டமாக இருக்கிறார்கள், நாங்கள் இறைச்சியை நன்றாக சாப்பிட்ருப்போமே அப்படின்னு சொல்லி அவங்க அந்த இடத்துல முறுமுறுக்கும் போது அவங்க கர்த்தருக்கு விரோதமாக முறுமுறுக்கிறாங்க. ஏன்னா அவங்க முன்னான காரியங்களே சிந்தித்து கொண்டு இருக்கிறாங்க. அவங்களுடைய இருதயம் எங்கே தான் இருக்குது? எகிப்தில் தான் இருக்குது. கர்த்தர் சொல்லு சொல்கிறாருல, நான் பாலும் தேனும் ஓடுகிற தேசத்துக்கு அழைச்சி கொண்டு போவேன்னு. இப்போ அவங்களோட எண்ணம் எங்கே இருக்கணும்? ஆஹா, நான் பாலும் தேனும் ஓடுகிற தேசத்துக்கு போகிறேன், அந்த தேசம் எப்படி இருக்குமோ தெரியலையே, அந்த இடம் நல்லா இருக்குமே, அங்கே நம்ம கர்த்தரோட கூட இருக்க போகிறோம், மக்களோடு சேர்ந்து கர்த்தரை ஆராதிக்க போகிறோம், இப்படியெல்லாம் அவங்க நினைக்காம பின்னான காரியங்கள், எகிப்து தேசத்தில் நான் கறியெல்லாம் சாப்பிட்டேன், இங்கே எனக்கு கறியே இல்லை, நான் வந்து வெறும்னே இந்த மன்னாவையே சாப்பிட்டுட்டு இருக்கேனே அப்படின்னு சொல்லி புலம்புறாங்க. ஆனாலும் கர்த்தர் கிருபையாய் சரி நான் அவங்களுக்கு இறைச்சியையும் தரேன்னு சொல்லி இறைச்சியையும் அவர்களுக்கு கொடுக்குறார். அவங்க என்னெல்லாம் கேட்குறாங்களோ எல்லாவற்றையும் கொடுக்குறார். தாகம்னு கேட்டாங்க, தண்ணி கொடுத்தாரு. பசின்னு கேட்டாங்க, மன்னாவை கொடுத்தாரு. இறைச்சி வேணும்னு கேட்குறாங்க, இறைச்சியும் கொடுத்தாரு. மறுபடியும் தண்ணி இல்லைன்னு பிரச்சனை பண்றாங்க. அந்த சமயத்துல கண்மலையை பிளந்து தண்ணீரை கொடுக்குறாரு. அந்த தண்ணீரை குடிச்சு தாகத்தை தீர்த்துக்கிறாங்க. இப்படி ஒவ்வொரு ஸ்டேஜ்லயும் அவங்க என்னதான் பண்ணாங்க, முந்தின காரியங்களை பூர்வமானவைகளே அவங்க சிந்தித்து கொண்டிருக்கிறார்கள். அந்த எகிப்து தேசத்துல நான் எப்படி இருந்தேனே, இங்க இவ்வளோ கஷ்டப்படுறேனே வனாந்திரத்துல, அந்த எகிப்து தேசத்துல நான் எப்படி இருந்தேனே, நான் இவ்வளோ கஷ்டப்படுறேனே, இதை மட்டும்தான் சிந்திக்கிறாங்களே தவிர கர்த்தர் ஒண்ணு சொல்லியிருக்கிறாரு, நான் உன்னை பாலும் தேனும் ஓடுகிற நலமும் விசாலமான தேசத்துல கொண்டு போய் சேர்க்க போறேன்னு. அந்த தேசம் எப்படி இருக்கும், அங்க நான் எப்படி வாழ போறேன், அங்க என் பிள்ளைங்களை எப்படி வாழ வைக்க போறேன், அதை பத்தி யோசிக்கல, அதை நம்பல. அப்போ என்ன அர்த்தம், அவங்க பின்னானவைகளை யோசிச்சு கொண்டு இருக்கிறாங்கன்னா அவங்க வந்து இதை இன்னும் நம்பல, ஏற்றுக்கொள்ளல அப்படின்னு தான் அர்த்தம்.